வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கான விசேட உரையில் எதிர்க்கட்சியை விமர்சித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மறைமுக வாக்கு சேகரிப்பு முயற்சி. மட்டக்களப்பில் தமிழர் பகுதியில் அமைக்கப்படும் விகாரை பேரினவாத முயற்சி என்கிறார் சாணக்கியன். ஸ்ரீலங்கா சட்டமா அதிபரின் பதவி நீடிப்பு தொடர்பான யோசனை மீண்டும் நிராகரிப்பு. அரசியலமைப்பு பேரவையுடன் மோதும் ரணில். தமிழகத்தில் சட்டவிரோத மதுபான உயிர் பலிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் போராட்டம். பிரேமலதா விஜயகாந்தும் ஆதரவு. பொலிவியாவில் ஆட்சிக்கு எதிரான சதி புரட்சி முறியடிப்பு. பொதுமக்களை அணிதிரளுமாறு ஜனாதிபதி அழைப்பு.
இனி விரிவான செய்திகள். இலங்கையை ஆபத்தான தொங்கு பாலத்தினூடாக முன்னோக்கி கொண்டு சென்றுள்ளதாக பெருமிதம் வெளியிட்டுள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, கடினமான நிலைமையில் இலங்கை என்ற குழந்தையை பாதுகாப்பதற்கு அஞ்சிய தரப்பினர் தற்போது குழந்தையின் உரிமையை கேட்டு போராடுவதாக தெரிவித்துள்ளார். அதே நேரம் எதிர்க்கட்சித் தலைவர்கள் அதிகாரத்தை கோரி இலங்கையை சுற்றி வருவதுடன் பாடசாலைகளுக்கு சென்றும் உலகம் முழுவதும் பறந்து நாட்டின் அதிகாரத்தை கேட்கின்றார்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு நேற்றைய தினம் இரவு ஆற்றிய உரையில் கூறியுள்ளார்.
பங்குரோத்தான நாடென்று முத்திரை குத்தப்பட்ட இலங்கை இரண்டு வருடங்களில் முன்னேற்றத்தை பெற முடிந்திருப்பது வெற்றி எனவும், அண்மைய வரலாற்றில் பொருளாதார படுகொலியில் விழுந்த உலகின் எந்த நாடும் இவ்வாறான நிலையை அடையவில்லை என்றும் ஜனாதிபதி கூறினார். எனவே தன்னுடன் சேர்ந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வீர்களா, இல்லையேல் பிரச்சினையை புரிந்து கொள்ளாத மற்றும் அதிகாரத்திற்காக இருட்டில் செயற்படும் தரப்பினருடன் இணைவதா என்பதை நாட்டு மக்கள் தீர்மானிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தவறான பாதையில் செல்வதால் ஏற்படும் ஆபத்துக்களை அனைவரும் அறிந்து வைத்துள்ளதால் அது தொடர்பில் தீர்மானத்தை எடுப்பதற்கு மக்களுக்கு முழு உரிமையும் சுதந்திரமும் இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். மக்கள் எடுக்கும் தீர்மானம் ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்காலத்தை தீர்மானிக்காது என்றும் அது நாடு மற்றும் எதிர்கால குழந்தைகளின் எதிர்காலத்தையே தீர்மானிக்கும் என்றும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இருதரப்பு கடன் வழங்குநர்கள் இணக்கப்பாட்டுக்கு வந்துள்ளதால் இலங்கை மீதான சர்வதேச நம்பிக்கை மேலும் அதிகரித்து வருவதாகவும் இது ஒரு வகையான சர்வதேச அங்கீகாரம் என்றும் கூறினார்.
இலங்கையின் கடன் பத்திரத்தை கூட ஏற்றுக்கொள்ளாத சர்வதேச சமூகம் தற்போது நம்பிக்கை சான்றிதழை வழங்கும் நிலைக்கு வந்துள்ளதென்றும் இணக்கப்பாட்டிற்கு வந்த இந்த இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களையும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க உள்ளதாகவும் கூறினார். இந்த உடன்படிக்கைகளை ஸ்ரீலங்கா பிரதமர் ஜூலை இரண்டாம் தேதி நடைபெறும் விசேட நாடாளுமன்ற அமர்வில் சமர்ப்பிப்பார் என கூறிய ரணில் விக்ரமசிங்க, நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாட்டை நேசிக்கும் அனைத்து தரப்பினரையும் அந்த ஒப்பந்தங்களை அங்கீகரிக்குமாறும் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த முன்னேற்றத்தை சீர்குலைக்க சிலர் முயற்சிப்பதாகவும் இதற்காக அவர்கள் நாட்டை காட்டிக் கொடுத்தமைக்காக தங்கள் பிள்ளைகளின் முன்னால் வெட்கப்பட நேரிடும் எனவும் சுட்டிக்காட்டினார். மேலும் சரியான பாதையில் பயணித்தால் தற்போதைய கஷ்டங்களை படிப்படியாக குறைத்துக் கொள்ளலாம் என்றும் வேலை நிறுத்தங்களாலும் அச்சுறுத்தல்களாலும் இந்த பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது என்றும் ரணில் விக்ரமசிங்க கூறினார். சிலர் பிரசித்தமடைய அரசியல் செய்கின்றனர், இல்லையெனில் பாடசாலை அரசியலை செய்கிறார்கள் என்றும் அவர்களின் அரசியல் பொருளாதார ஆட்சி நிர்வாக அறிவு முன்பள்ளி கல்விக்கு மேலாக வளரவில்லை என்றும் தெரிவித்தார். தங்களை விமர்சிக்கும் சில குழுக்கள் அரசியல் அதிகாரத்தை பெறுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டுள்ளனர் என்றும் எதிர்காலத்தில் ஆட்சிக்கு வர ஆசைப்படுவோர் தற்போதே ஜனாதிபதியையும் தெரிவு செய்துவிட்டனர் என்றும் கூறினார். அவர்களில் சிலர் ஆட்சிக்கு வந்த பின்னர் அமைச்சர்களை நியமிப்பது தொடர்பில் ஆழமாக ஆலோசனை நடத்துவதுடன் சிலர் தற்போதே அமைச்சுக்களை பகிர்ந்து கொண்டுள்ளனர் என்றும் தெரிவித்தார். அவ்வாறு கனவு காணும் தரப்பினர் அவர்களின் மனைவியருக்கு அமைச்சு பதவிகளை வழங்குவது குறித்தும் சிந்திக்கிறார்கள் என ஜனாதிபதி கூறினார். இந்த கனவு அமைச்சர்கள் தனது உரை குறித்து மக்களிடம் பொய்களை சொல்லிய நிலையில் மக்கள் தற்போது உண்மைகளை புரிந்துள்ளதாக தெரிவித்தார். மேலும் எதிர்க்கட்சி தலைவர்கள் ஜனாதிபதி பதவிக்காக கடுமையாக போராடுகிறார்கள் என்றும் அவர்கள் தங்களுக்கு கிடைக்கும் பதவிகள் பட்டங்கள் பற்றி கனவு காண்கின்ற போதிலும் தாம் நாட்டின் வளர்ச்சி பற்றி கனவு காண்பதாக தெரிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர்கள் அதிகாரத்தை கோரி இலங்கையை சுற்றி வருவதுடன் பாடசாலைகளுக்கு சென்றும் உலகம் முழுவதும் பறந்தும் நாட்டின் அதிகாரத்தை கேட்கிறார்கள் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கூறினார். ஆபத்தான தொங்கு பாலத்திலிருந்து இலங்கையை மீட்டுத் தருவதாக அன்று தான் வாக்குறுதி அளித்ததற்கமைய இலங்கை என்ற குழந்தையை பத்திரமாக மீட்டு வந்துள்ளதாக அவர் கூறினார். எனினும் குழந்தையை காக்க எந்த ஆதரவும் தராத குழுக்கள் தற்போது குழந்தையின் உரிமையை பெற போராடுகின்றனர் என தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு நேற்றைய தினம் விசேட உரையாற்றிய நிலையில் இன்று கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டுள்ளார்.
கண்டிக்கு இன்று பயணம் செய்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கண்டி ஸ்ரீ தலதா மாளிகைக்கு சென்று வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் ஆசையும் பெற்றுக் கொண்டார். அத்துடன் மல்பத்து மகாவிகாரையின் மகாநாயக்கர் திப்பட்டுவாவே ஸ்ரீ சுமங்கல தேரர் மற்றும் அஸ்கிரிய மகாவிகாரை மகாநாயக்கர் வரகாகொட ஸ்ரீ ஞானரத்ன தேரர் ஆகியோரை சந்தித்து ஆசை பெற்றுக் கொண்டார். இலங்கை அடைந்துள்ள பொருளாதார மற்றும் நிதி முன்னேற்றம் குறித்து ஜனாதிபதி மகாநாயக்க தேரர்களுக்கு தெளிவுபடுத்தியதோடு கண்டி நகர அபிவிருத்தி திட்டத்தையும் அவர்களுக்கு கையளித்தார்.
இலங்கையின் பொருளாதார மீட்சிக்கு இந்தியா தொடர்ந்தும் ஆதரவளிக்கும் என மீண்டும் உறுதியளித்துள்ளது. இதன்படி இலங்கையின் முக்கிய பொருளாதார துறைகளில் நீண்டகால முதலீடுகளை ஊக்குவிப்பது உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தேவையான ஆதரவு வழங்கப்படும் என இந்திய வெளிவிவகார அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையொன்றில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்தியா, ஜப்பான், பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகளை உள்ளடக்கி அமைக்கப்பட்ட அதிகாரப்பூர்வ கடன் வழங்குனர் குழு கடந்த ஆண்டு முதல் இலங்கையுடன் பல சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்ததாக இந்திய வெளி விவகார அமைச்சு சுட்டிக்காட்டியுள்ளது. இதன் சாதகமான விளைவாக நேற்றைய தினம் இலங்கைக்கும் வெளிநாட்டு கடன் வழங்குனர் குழுவுக்கும் இடையில் கடன் மறுசீரமைப்புக்கான ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதாக அந்த அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவின் இணை தலைமைகளில் ஒன்றாக பிரான்ஸ் மற்றும் ஜப்பானுடன் இணைந்து இலங்கை பொருளாதாரத்தின் உறுதிப்படுத்தல், மீட்சி மற்றும் வளர்ச்சிக்கான அர்ப்பணிப்பில் இந்தியா உறுதியாக உள்ளதென அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கு இந்தியா வழங்கிய நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் நிதி உதவியை சுட்டிக்காட்டிய இந்திய வெளிவிவகார அமைச்சு சர்வதேச நாணய நிதியத்திற்கு நிதியளிப்பு உத்தரவாதங்களை வழங்கிய முதல் கடன் வழங்கும் நாடு இந்தியா என சுட்டிக்காட்டியுள்ளது. இதேவேளை கடன் வழங்கும் நாடுகளுடன் கடன் மறுசீரமைப்பு உடன்படிக்கையில் இலங்கை கைச்சாத்திட்டுள்ளமையை அமெரிக்கா வரவேற்றுள்ளது. இந்த ஒப்பந்தம் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் விரிவாக்கத்திற்கு பெரிதும் உதவும் என ஸ்ரீலங்காவுக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கை தொடர்ந்து மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை முன்கொண்டு செல்ல வேண்டும் எனவும் நீண்டகால வளர்ச்சி நோக்கில் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிலையான மாற்றங்களை உள்ளிருக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் எல்லைப்புற கிராமமான நெல்கல்மலை பகுதியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் புதிய விகாரையொன்றை அமைக்கும் பணிகள் இடம்பெற்று வருவதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்தார். சிங்கள மக்கள் வாழாத குறித்த பகுதியில் விகாரை அமைப்பதற்கு என்ன தேவை காணப்படுகின்றது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். மட்டக்களப்பில் அபிவிருத்தி என்ற போர்வையில் பெரும்பான்மை சமூகத்தின் ஆதிக்கத்தை அதிகரிக்க இவ்வாறான வேலைத்திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அவர் களுவாஞ்சிக்குடி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வில் தெரிவித்தார்.
உண்மையிலேயே பாரு பார்க்க போனால் இன்று எங்களுடைய மாவட்டத்துக்குள்ளே அதிக அளவாக சைவ சமய வழிபாட்டிலே ஈடுபடுறவர்கள் அதிகமாக இருந்தாலும் கூட இந்த இந்து ஆலயங்களை கட்டியெழுப்புவதற்கு அரசாங்கத்தினால் ஒதுக்கப்படும் நிதி மிகவும் குறைவான நிதியாகவே தொடர்ச்சியாக காணப்படுகிறது. ஆனால் இதுக்கு மாறாக நாங்கள் கடந்த வாரம் நாங்கள் அறியக்கூடியதாக இருந்தது, வடமுனை பிரதேசத்திலே, குடும்பிமலை பிரதேசத்திலே, மட்டக்களப்பிலே எல்லைப்புறம் நகரங்கள் நகர எல்லைப்புற கிராமங்களிலே வந்து புதிதாக விஹாரையில் அமைக்கிறதுக்கான வேலை திட்டங்கள் மிக ஆடம்பரமாக நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே எங்களுடைய வடமுனை ஊத்துச்சேன இந்த குடும்பிமலை பிரதேசத்திலே நெல்கல் மலை என்று அழைக்கப்படும் ஒரு பிரதேசத்திலே ஒரு விஹாரை அமைக்கிறதுக்கு இராணுவ முகாம் இராணுவத்தினர் இணைந்து கோடிக்கணக்கான செலவிலே ஒரு புதிய விஹாரை அமைத்துக் கொண்டிருக்காங்க. நெல்கல் மலை என்று அழைக்கப்படுறது. இந்த விஹாரை அமைக்கிறது தொடர்பாக கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களாக மாவட்ட மட்டம் பிரதேச மட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களே ஒரு சிங்கள ஒரு சிங்கள குடிமகன் கூட வாழாத ஒரு பிரதேசத்திலே புதிய ஒரு விஹாரை அமைக்கிறதுக்கு என்ன தேவை இருக்கின்றதை பற்றி நாங்கள் கேள்வி எழுப்பிய பொழுது இந்த மாவட்டத்திலே அரசாங்கத்தினுடைய கைக்கூலிகள் அந்த விடயத்தை ஒரு பேசும் பொருளாக இல்லாட்டி அந்த விடயத்தை ஒரு தீர்மானமாக எடுத்து அனுப்புவதற்கு மறுத்த காரணத்தினால் இன்று பெரிய அளவிலே ஒரு விஹாரை ஒன்று ஒரு எந்த ஒரு எந்த ஒரு பௌத்த ஒரு பௌத்த மதத்தை பின்பற்ற ஒருவரும் இல்லாத ஒரு பிரதேசத்திலே கோடிக்கணக்கான செலவில் ஒரு விஹாரம் அமைக்கப்பட்டுக்கொண்ட நெல்கல் மலை என்று அழைக்கப்பட்ட ஒரு இடம். அப்ப இன்று நாங்கள் இந்த ஆலயங்களுக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம் என்று நாங்கள் நிதியை ஒதுக்கி இந்த கிராமத்தில் இருக்கிற மக்களுடைய நிதிகளை எடுத்து நாங்கள் விஹாரைகளை கட்டி எங்களுடைய கலாச்சாரத்தோட சம்பந்தப்பட்ட மத ரீதியான கலாச்சாரத்தை நாங்கள் வளர்க்கிறதுக்கு நாங்கள் முயற்சித்தாலும் கூட இன்று அரசினுடைய பினாமிகள் இந்த விடயங்களை ஒரு ஒரு புறம் தள்ளி புறக்கணித்து இந்த விடயங்களை முக்கியத்துவம் கொடுக்காம இந்த மாவட்டத்துடைய ஒரு ஒரு எத்திக் காம்போசிஷன், அதாவது மக்களுடைய எண்ணிக்கை, அதாவது இந்த இந்த ஒரு விஹாரை அமைக்கப்பட்டால் விஹாரையை பராமரிக்கிறதுக்கு ஒரு பிக்கு வர வேணும். ஒரு பிக்கு வந்தால் அந்த பிக்குக்கு பிக்கு மாதிரி சமைச்சு சாப்பிட்ற பிக்கு மேருக்கு உணவு கொடுக்கறதுக்கு இன்னொரு பத்து குடும்பம் வரணும். அப்படியே ஒரு பெரும்பான்மை சமூகத்தினுடைய குடியேற்ற திட்டமாக இந்த பிரதேசம் மாறிவிடும். அபிவிருத்தி என்ற பெயரிலே இன்று எங்களுடைய மாவட்டங்களிலே பெரும்பான்மை சமூகத்துடைய ஆதிக்கத்தை அதிகரிக்கிற வேலை திட்டத்தை இன்று வெறுமனை தங்களுக்கு ஜனாதிபதி மட்டக்களப்புக்கு வந்தால் ஒரு உணவு மதிய உணவு வழங்கினால் இன்று அமைச்சு பதவி எடுக்கக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. இன்று ஜனாதிபதி ஒருவர் மட்டக்களப்பு விஜயம் செய்கிற பொழுது மதிய உணவு கொடுத்தால் இன்று அமைச்சு பதவி எடுக்கலாம். அந்த அளவுக்கு நிலைமை மாறி இருக்கு. அப்ப இந்த அமைச்சு பதவிகளை வைத்துக்கொண்டு தொடர்ந்தும் தெற்கினுடைய அரசாங்கத்துடைய நிகழ்ச்சி நிரலை நடைமுறைப்படுத்துவதற்காக கிடைக்கும் பரிசுகளாகவே இவங்களுக்கு விசேடமான நிதி ஒதுக்கீடுகள் லஞ்சங்கள் போன்று கிடைக்கிறதுன்னு சொல்லி நாங்கள் அறியக்கூடிய.
கிழக்கு மாகாணத்தை பொருளாதாரத்தில் மேம்படுத்தும் திட்டங்கள் எதுவும் வேறு கட்சிகளிடம் இல்லை எனவும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியிடம் மாத்திரமே உள்ளது எனவும் மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவரும் கிராமிய வீதி அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். சரியான திட்டமிடலை செய்து கிழக்கு மாகாண சபையை தமிழர்கள் கைப்பற்ற வேண்டும் எனவும் பேரும் புகழும் உள்ள ஓர் நகரமாக களுவாஞ்சிக்குடி நகரை மாற்றுவதற்காக சரியான தலைவர்களை மக்கள் இங்கிருந்தே தெரிவு செய்ய வேண்டும் எனவும் நேற்றைய தினம் களுவாஞ்சிக்குடி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மாற்று சமூகங்களுடைய ஏற்பாடுகளையும் திட்டமிடலையும் பற்றி நாங்கள் பொறாமைப்பட்டு ஒன்றும் சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு எதிரான அதை முறியடிக்கக்கூடிய ஒரு வேலை திட்டம் யாரும் இருக்கிறது. தமிழரசு கட்சியில் இருந்தால் நாங்கள் தலைவணங்கலாம், ஒன்றுமே இல்லை. ஆனாலும் நான் உறுதியாக சொல்கிறேன், உண்மையை சொல்கிறேன், தமிழ் மக்கள் விடுதலை கட்சியிலே தான் ஆக குறைந்தது ஒரு எண்பது விதமான திட்டமாவது எதிர்காலத்திலே எங்களுடைய சமூகத்துக்கு வேலைவாய்ப்புகளையும் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் திட்டங்களும் மாத்திரம் இருக்கிறது என்பதை உறுதியாக சொல்லுகிறேன். ஆகையால் நீங்கள் நம்பிக்கையோடு செயலாற்றுங்கள். என்னடா பிள்ளையார் கிரவுண்டோட்ட போடுறது கிளிக்காமல் இல்லாமல் அறிவுபூர்வமாக சிந்தியுங்கள்.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் பதவிக்காலத்தை மேலும் ஆறு மாதங்களினால் நீடிப்பது தொடர்பான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் யோசனையை அரசியலமைப்பு பேரவை இரண்டாவது தடவையாகவும் நிராகரித்துள்ளது. இதன்படி குறித்த பிரேரணைக்கு எதிராக ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாக மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வாக்களித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா சட்டமா அதிபர் சஞ்சய் ராஜரத்னத்தின் சேவையை மேலும் ஆறு மாதங்களுக்கு நீடிக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஏற்கனவே பரிந்துரைத்திருந்த நிலையில் குறித்த யோசனையை பரிசீலித்த அரசியலமைப்பு பேரவை அதனை கடந்த வாரம் நிராகரித்திருந்தது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரம
இந்த நிலையில் நேற்றைய தினத்துடன் ஸ்ரீலங்கா சட்டமா அதிபரின் பதவிக்காலம் நிறைவடைந்த நிலையில் அதனை மீண்டும் நீடிக்குமாறு பரிந்துரைத்து சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்த்தனவுக்கு ரணில் விக்ரமசிங்க நேற்றைய தினம் கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளார். தனது முதலாவது பரிந்துரையை அரசியலமைப்பு பேரவை நிராகரித்திருக்க கூடாது எனவும் அதற்கான காரணங்களை குறிப்பிட்டு இரண்டாவது பரிந்துரையுடன் குறித்த கடிதத்தை அவர் அனுப்பியுள்ளார். இந்த பின்னணியில் சட்டமா அதிபரின் பதவி காலத்தை நீடிப்பது தொடர்பான வாக்கெடுப்பு நேற்றைய தினம் அரசியலமைப்பு பேரவையில் நடைபெற்றுள்ளது. இதன்போது அதிக எதிர்ப்புகள் காரணமாக ஸ்ரீலங்கா ஜனாதிபதியின் யோசனை மீண்டும் நிராகரிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்தின் பொருளாதார சீர்திருத்த வேலைத்திட்டம் காரணமாக நாட்டுக்கும் மக்களுக்கும் கிடைத்த விரைவான வெற்றிகளை எதிர்க்கட்சிகளினால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தெரிவித்துள்ளார். நாட்டுக்கு சாபமாக மாறியுள்ள எதிர்க்கட்சிகள் குறித்து தேர்தலில் மக்கள் இறுதி தீர்மானம் மேற்கொள்வார்கள் என உடுகம்பலையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் அவர் கூறியுள்ளார்.
අයවැයෙන් පස්සේ අතිගරු ජනාධිපතිතුමා.
ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட உள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் வேலை நிறுத்த அலையை முன்னெடுத்து வருகின்றன. அரசு அதிகாரம் பெறுவதற்கு முன்பிருந்தே பொதுமக்களை பணிய கைதிகளாக பிடித்து வேலை நிறுத்தம் செய்து வரும் ஒரு கும்பல் ஆட்சி அதிகாரம் கிடைத்தால் என்ன செய்வார்கள் என்று நினைத்து கூட பார்க்க முடியாது. இப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நல்ல எதிர்காலத்தை மக்கள் எதிர்பார்க்க முடியாது. தற்போது சம்பளத்தை அதிகரிக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரவு செலவு திட்டத்தில் அதற்கான ஒதுக்கீடு எதுவும் செய்யப்படவில்லை. ஆனால் அடுத்த வருடம் முதல் சம்பளத்தை அதிகரிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுப்பதாக ஜனாதிபதி தொழிற்சங்கங்களுக்கு அறிவித்துள்ளார். கடனை மறுசீரமைக்க கடன் வழங்குநர்களுடன் இலங்கை ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டது. இது ஒரு நாடாக எமக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகும். நாம் எதிர்கொள்ளும் பொருளாதார நெருக்கடிகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்து வங்குரோத்து நிலையிலிருந்து மீள்வோம் என்பதை இந்த ஒப்பந்தம் உறுதிப்படுத்தியது. இந்த உடன்படிக்கையின் மூலம் நாம் இப்போது வெளிநாட்டு கடனை செலுத்தும் திறன் கொண்ட நாடாக இருப்பதை கடன் வழங்குநர்கள் ஏற்றுக்கொள்கின்றனர். நாடு வங்குரோத்தானதாக அறிவித்த பிறகு நாட்டின் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு அரசாங்கம் மீண்டும் நிறைய நடவடிக்கைகளை எடுத்தது. வெளிநாட்டு கடனை மறுசீரமைக்க கடன் கொடுத்த தரப்பினரை ஒப்புக்கொள்ளச் செய்ததே நமது நாட்டின் மிகப்பெரிய சாதனையாகும். அதற்காக இரண்டு வருடங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டியிருந்தது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான பொருளாதார சீர்திருத்த வேலை திட்டம் காரணமாக நாட்டிற்கும் மக்களுக்கும் கிடைத்த இந்த விரைவான வெற்றிகளை எதிர்க்கட்சிகளால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தியும் தேசிய மக்கள் சக்தியும் எப்பொழுதும் இந்த நாட்டில் பாசாங்குத்தனமான மற்றும் பொறாமையின் அடிப்படையிலேயே அரசியல் செய்கின்றார்கள். இதன் காரணமாக இந்த கடினமான நேரத்தில் அவர்கள் வேலை நிறுத்தம் செய்து நாட்டின் அனைத்து குடிமக்களையும் கடுமையான அழுத்தத்திற்கு உள்ளாக்குகின்றார்கள். இந்த வேலை நிறுத்த மாஃபியாவால் நாட்டின் முன்னேற்றத்தை மாற்ற முடியாது. சந்தைகளில் கூட்டங்களை நடத்தி மக்களுக்கு பொய்யான வீண் பேச்சுக்களை விட்டுச் செல்லும் எதிர்க்கட்சிக்கு பொருளாதார தீர்வே இல்லை. அந்த தோல்வியினால் தான் நாங்கள் கோரிக்கை விடுத்தாலும் எதிர்க்கட்சிகள் நாட்டை பொறுப்பேற்க முன்வரவில்லை. இந்த பொருளாதார நெருக்கடியை தீர்ப்பதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் உதவியை நாட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தீர்மானித்த தருணத்தில் எதிர்க்கட்சிகள் வன்முறையை விதைத்து வேலை நிறுத்தங்களை ஆரம்பித்து வருகின்றன. இந்த விளையாட்டை இப்போது நிறுத்த வேண்டும். நாட்டிற்கு சாபமாக மாறியுள்ள இந்த எதிர்க்கட்சிகள் குறித்து எதிர்வரும் தேர்தலில் மக்கள் இறுதி தீர்மானம் எடுப்பார்கள்.
இலங்கையில் உள்ள அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் இன்றும் இரண்டாவது நாளாக சுகையின விடுமுறை போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர். Colombo இல் நேற்று தினம் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் மேற்கொள்ளப்பட்ட கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் குறித்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படவுள்ளது.
இலங்கையில் உள்ள அரசு பாடசாலைகளில் பணியாற்றும் அதிபர் மற்றும் ஆசிரியர்களால் நேற்று Colombo இல் முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் மீது கண்ணீர் புகை மற்றும் நீர்த்தாரை பிரயோகம் ஆகியன மேற்கொள்ளப்பட்டன. இதனை கண்டிக்கும் வகையில் அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பு இன்றைய தினம் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளது. அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தொழிற்சங்க கூட்டமைப்பின் ஏற்பாட்டில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளதால் பாடசாலைகளில் கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் முடங்கியுள்ளன. இந்த போராட்டங்களுக்கு மத்தியில் அனைத்து பாடசாலைகளில் கல்வி நடவடிக்கைகளும் இன்று வழமை போன்று நடைபெறும் என ஸ்ரீலங்கா கல்வி அமைச்சு அறிவித்துள்ள போதிலும் பாடசாலைகளுக்கு மாணவர்கள் சமூகம் அளிக்காத நிலை காணப்பட்டுள்ளது. அத்துடன் சில பாடசாலைகளுக்கு சமூகம் அளித்த மாணவர்கள் மீண்டும் வீடுகளுக்கு திரும்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தவிர்க்க முடியாத காரணங்களால் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பரீட்சைகள் ஆணையாளர் அமித் சுந்தரா தெரிவித்துள்ளார். இதன்படி இரண்டாம் கட்ட மதிப்பீட்டு நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதால் பரீட்சைகள் ஆணையாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாம் கட்ட மதிப்பீடு நடவடிக்கைகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இன்றும் நாளையும் நாடு தழுவிய பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக இலங்கை ஒன்றிணைந்த கிராம அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு கிடைக்கும் வரை தொழிற்சங்க நடவடிக்கைகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் நந்தன ரணசிங்க தெரிவித்துள்ளார். அத்துடன் பதிவாளர் நாயக திணைக்கள அதிகாரிகளும் இன்றும் நாளையும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளனர்.
இதன்படி நாடளாவிய ரீதியில் காணி பதிவாளர்கள் மற்றும் மேலதிக பதிவாளர்கள் இந்த பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட உள்ளதாக பதிவாளர் சேவை அதிகாரிகள் சங்க தலைவர் சமன் ஜீவத்தன தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கு பகுதியில் பால் புரைக்கேறியதில் பிறந்து நாற்பது நாட்களேயான பெண் குழந்தையொன்று நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளது. அதே நேரம் கிளிநொச்சியை சேர்ந்த நான்கு வயது சிறுமியொருவர் விசர்நாய் கடிக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணம் இணுவில் கிழக்கு பகுதியில் உள்ள குழந்தையொன்று நேற்று அதிகாலை அசைவற்று இருப்பதை அவதானித்த பெற்றோர் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலைக்கு உடனடியாக எடுத்துச் சென்றுள்ளனர். இதையடுத்து குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். குழந்தையின் மரணம் தொடர்பான விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அஜய பாலசிங்கம் மேற்கொண்டு உடற்கூற்று பரிசோதனைக்கு அறிவுறுத்தியுள்ளார். இதனைத் தொடர்ந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற உடற்கூற்று பரிசோதனையில் பால் புறக்கேறியமையினால் மரணம் சம்பவித்துள்ளதாக அறிக்கையிடப்பட்டுள்ளது. இதேவேளை கிளிநொச்சியைச் சேர்ந்த நான்கு வயதுடைய சிறுமி ஒருவர் விசர்நாய் கடிக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். கிளிநொச்சி குமாரசாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த குறித்த சிறுமி விசர்நாய் கடிக்கு இலக்கான நிலையில் மூன்று நாட்களுக்கு முன்னர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைகளுக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த போதும் சிகிச்சை பலனின்றி குறித்த சிறுமி நேற்றைய தினம் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புலம்பெயர் சைவாலயங்களில் இடம்பெற்று வரும் வருடாந்த திருவிழாக்களின் வரிசையில் நெதர்லாந்தில் டென்ஹெல்டர் பகுதியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ வரதராஜ செல்வ விநாயகர் ஆலய தேர் திருவிழா எதிர்வரும் முப்பதாம் திகதி ஞாயிற்றுக்கிழமை இடம்பெறவுள்ளது. இந்த ஆலயத்தின் வருடாந்த மகோற்சவ திருவிழா கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி சனிக்கிழமை ஆரம்பமாகி இடம்பெற்று வரும் நிலையில் பன்னிரண்டு தினங்கள் இடம்பெறும் மகோற்சவ திருவிழாவில் முக்கிய நாளான தேர் திருவிழாவில் ஏராளமான மக்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டு மக்களுக்கான விசேட உரையில் எதிர்க்கட்சியை விமர்சித்த ஸ்ரீலங்கா ஜனாதிபதி மறைமுக வாக்கு சேகரிப்பு முயற்சி. மட்டக்களப்பில் தமிழர் பகுதியில் அமைக்கப்படும் விகாரை பேரினவாத முயற்சி என்கிறார் சாணக்கியன். ஸ்ரீலங்கா சட்டமா அதிபரின் பதவி நீடிப்பு தொடர்பான யோசனை மீண்டும் நிராகரிப்பு. அரசியலமைப்பு பேரவையுடன் மோதும் ரணில். தமிழகத்தில் சட்டவிரோத மதுபான உயிர் பலிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிமுகவினர் போராட்டம். பிரேமலதா விஜயகாந்தும் ஆதரவு. பொலிவியாவில் ஆட்சிக்கு எதிரான சதி புரட்சி முறியடிப்பு. பொதுமக்களை அணிதிரளுமாறு ஜனாதிபதி அழைப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.